எம்ஜிஆர் ஆட்சியில் வந்து போலீஸ் வந்து மிகச்சிறந்த முறையில் கையாளப்பட்டது. காரணம், அவர் தலையிடவே மாட்டார். கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார், குழந்தை கணினி. அவர் அங்கே அங்கே அந்த ஏன் போட்டாங்கன்னா, கோடம்பாக்கத்தில் கள்ளச்சாராயம் நிறையா அப்போ ஓடிச்சு. எம்ஜிஆர் பீரியடில் மது விலக்கு இருந்தது, கள்ளச்சாராயம், அதுக்கப்புறம் விபச்சாரம் விடுதிகள், சூதாட்ட விடுதிகள் நிறையா இருந்தது. அவர் ஒரு நேர்மையான அதிகாரின்னு அவர் குழந்தைக்கணியை போட்டாங்க. அவர் வந்த உடனே எல்லாத்தையும் கட்சி வித்தியாசம் பார்க்கல, ஏடிஎம்கேக்காரன் டிஎம்கேக்காரன் எல்லாத்தையும் அடித்து விரட்டிட்டு எல்லா விடுதிகளும் மூடப்பட்டன. பாதிக்கப்பட்டவனில் ஏடிஎம்கே ஆளும் அதிகம். உடனே ஏடிஎம்கே ஆளு டிஎம்கே ஆளுலாம் மொத்தமாக சேர்ந்து இன்ஸ்பெக்டரை மாற்றணும்னு ஊர்வலம் வச்சாங்க. ஊர்வலத்துக்கு தலைமை தாங்கியது அதிமுக நிர்வாகிகள். உடனே எம்ஜிஆருக்கு நியூஸ் பண்ணணுன்னு அத்தனை அதிமுக நிர்வாகிகளையும் கட்சியை விட்டு விலக்கினார். விளக்கிட்டு அவங்கள கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு என்ன சொன்னார், அந்த இன்ஸ்பெக்டர் நல்லது தானே செஞ்சுருக்காரு, தப்பு பண்ணுறவங்களை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காரு, அப்போ இந்த பண்ணால் நம்ம ஆட்சிக்கு தானே நல்ல பேர், அப் நல்லது செஞ்சவரை எதிர்த்து நீங்கள் வந்து அவரை மாற்றணும்னு கொடுத்தீங்கன்னா அப்போ நீ அதிமுக இருக்கவே லாயக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி அவர்களை கட்சியை விட்டு விலக்கினார், இன்ஸ்பெக்டரை மாற்றலை. இதுதான் எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தது.